Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து அட்டகாசமான ஒரு வெந்தய தோசை தாங்க வாக்க போகிறேன். உளுந்தே இல்லாமல் இவ்வளோ சாஃப்டாக தோசை வாக்க முடியுமா? கண்டிப்பாக சாஃப்டாக சூப்பராக வெந்தயம் 2 டம்ளர் புழுங்கரிசி இருந்தாலே போருங்க. இவ்வளோ சாஃப்டாக உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக எண்ணெயை ரொம்ப செலவும் இல்லாமல் நாம் இப்போ வந்து சூப்பராக ஒரு தோசை ஊற்ற போகிறோம். வாங்க நாம என்ன அளவுன்னு பார்த்தலாம். நான் 2 டம்ளர் அளவுக்கு புழுங்கரிசி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கரண்டி அளவுக்கு வெந்தயம், குழம்பு கரண்டியால தான் எடுத்து வச்சிருக்கேன். வந்து ஒரு கரண்டி நம்ம வெந்தயத்தை போட்டால் போருங்க. 2 டம்ளர்னா கரெக்டாக ஒரு கரண்டி தான் வெந்தயம் போடணும். அதுதான் மெஷர்மெண்ட்டு. இப்போ 4 டம்ளர் அரிசி போடுறீங்கன்னா 2 கரண்டி அளவுக்கு வெந்தயம் போடணும். இப்போ நான் பாருங்க ஒரு குழம்பு கரண்டி காட்டுற மாதிரி இந்த அளவில் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நல்லா ஊற வச்சுட்டேன் ஒரு 5 ஹவர்ஸு. அரிசி நல்லா ஊறி இருக்கு. இப்போ வந்து வெந்தயம் நல்லா ஊறி இருக்கு பாருங்க. இப்போ காலம்பரை நீங்கள் டிஃபனுக்கு பண்ணணும்னா நீங்கள் நைட்டே அப்படியே ஊற வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். காலம்பரை எழுந்த கையோட நைட்டுக்கு, சாரி நான் தப்பாக சொல்லிட்டேன், நைட்டுக்கு டிஃபன் பண்ணணும்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. காலம்பரை எழுந்து அரைச்ச கையோட நைட்டுக்குள்ளே புளிச்சிருங்க. அது வெந்தயங்கிறது கொஞ்சம் லேட்டாக எடுத்துக்கும் புளிக்கிறதுக்கு. அதனால அதுவும் இப்போ பனிக்காலங்கிறதுனால ரொம்பவே டைம் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு காலம்பரை வார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கரைச்சி வச்சாச்சு. நான் வந்து நைட்டுக்கு தான் தோசை ஊற்ற போகிறேன். அதுக்கு தான் வந்து இப்போ கரைச்சி வச்சாச்சு. நல்லா பீட் அடித்து நல்லா அடித்து எடுத்து வைங்க மாவை. அப்போ நல்லா நுர கட்டிட்டு நல்லா சூப்பராக பொங்கி வரும். நான் கொஞ்சம் தான் மாவு அரைச்சதுனால எனக்கு இந்த ரொம்ப புளிக்கலை, ஓரளவுக்கு தாங்க புளிச்சிருக்கு. நான் வந்து சீக்கிரம் அரைச்சிருக்கணும். நான் கொஞ்சம் லேட்டாக தான் அரைச்சேன். ஆனால் புளிச்சிருந்ததுங்க. நான் வாக்கும்போது டேஸ்ட்டாக தான் இருந்தது. நீங்கள் வந்து இந்த மாதிரி டைம் எடுத்துகிட்டு தோசை ஊற்றுங்க பாருங்கள். நல்லா முதல்ல வந்து ஊத்தப்ப மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா எடுத்தோன்னே மெலிசாக தேய்ச்சிங்கன்னா வராது. பாருங்கள், இப்படி முதல்ல ஊத்தப்ப மாதிரி ஊற்றுனதுனால சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மள்ட்ட தோசைக்கல்லை பொறுத்து இருக்குது, அதுவும் ஒரு காரணம் இருக்கும். கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குது. கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் தோசை மாவு மாதிரி அதாவது மெலிசா தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் மெலிசா தான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம அப்படியே எடுத்து தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போகிறோம். பாருங்கள், சூப்பராக தோசை ஊற்றியாச்சு. இதுக்கு நீங்கள் எந்த விதமான தொட்டுக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட சௌகரியம் போல் நீங்கள் பண்ணிக்கங்க. ஆனால் இது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கெல்லாம் நல்ல ஒரு வாசனையாக வெந்தயத்தோட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அட்டகாசமாக சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஒரு முறை உளுந்து வர செலவு இல்லைங்கும் போது நம்ம கண்டிப்பாக அடிக்கடி இதை பண்ணலாம். உடம்புக்கு ஆரோக்கியம் போது, அதுவும் இப்போ வந்து சம்மர் சீசன் போது இந்த மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும்.
மறக்காட்டா, பாய்.